கோழிகளுக்கு சிறந்த உணவு. இந்த உணவுகளை கொடுத்தா நோய் வராது, அவ்வளோ சீக்கிரத்தில் வராதுன்ற உணவு வகையில் முதல் உணவு என்பது பிராய்லர் கோழிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டார்டர் ஃபுட், லேயர் ஃபுட், இந்த மாதிரி உணவு இருக்குது. இந்த உணவுகளை நம்ம கோழிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வரும் பொழுது கோழிகள் வந்து மிக ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்தில் எந்த ஒரு நோயிலையும் போய் சிக்காது நண்பர்களே. அதற்கு அடுத்ததாக கம்பு. கம்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தீவனம், கோழிகளுக்கு மிக ஆரோக்கியமான தீவனம். நிறைய நண்பர்கள் கோழிகளுக்கு வந்து ரேஷன் அரிசியை உணவாக போடுவாங்க. ரேஷன் அரிசியை உணவாக போடும்போது செரிமான கோளாறுகள் ஏற்பட்டு வயிற்றில் வந்து பல வகையான நோய் பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் அந்த கம்பை உணவாக கொடுத்துக்கிட்டு வரும்பொழுது கம்பில் வந்து செரிமான பிரச்சனைகள் அவ்வளோ சீக்கிரத்தில் வருவதில்லை. சீக்கிரமாக வந்து உங்களுக்கு செரிச்சிரும். கோழிகளுக்கு எந்த நோய் தாக்கமும் அவ்வளவு சீக்கிரம் வராது. இப்போ சண்டை சேவல் இது போன்ற கோழிகளுக்கு சேவல்களுக்கெல்லாம் கம்பை கொடுக்கும் பொழுது உடல் வந்து நல்ல இறுக்கம் கொடுக்கும். கோழி சேவல் மிக ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் வந்து கோழிகளுக்கு மிக சிறந்த உணவில் வந்து இந்த கம்பு வந்து மிக ஒரு முக்கியத்துவம் பெறுது. அதனால் கம்பை வந்து நம்ம கோழிகளுக்கு தினமும் உணவாக கொடுக்கணும் நண்பர்களே. அதற்கு அடுத்ததாக பசுந்தீவனம். நம்ம எவ்வளவுதான் அடர் தீவனம் வைச்சாலும் கோழிகளுக்கு மிக மிக ஒரு ஆரோக்கியமான உணவு என்பது பசுந்தீவனம். இந்த பச்சை புல் இது மாதிரி விஷயங்களை கோழிகள் வந்து தினமும் உட்கொள்ளும் பொழுது பல நன்மைகள் இந்த கோழிகளுக்கு கிடைக்கிது. பல நன்மைகள்னால் அதில் மிக ஒரு முக்கியமான ஒரு நன்மை என்னென்னா, நம்ம ஒரு கோழியை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு வரும்பொழுது கோழிகளுக்கும் கோழிகளுக்குமே அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ரெக்கைகளை பிச்சுக்கிறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னவென்றால் அதுக்கு வந்து கால்சியம் பற்றாக்குறை ஏற்படுவதன் காரணமாக ஒரு கோழி இன்னொரு கோழியும் அடிச்சுக்கிறோம். அடிச்சுக்கிட்டு ரெக்கையெல்லாம் பிச்சுக்கிட்டு ரத்த கலரியாக கிடக்கும். அப்போ இது வராமல் தடுப்பதற்கு மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் பசுந்தீவனம் மிக அவசியம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கோழியை பாருங்கள், அந்த பச்சை புல்லை எப்படி பிடுங்கி பிடுங்கி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி பச்சை புல்லை பிடுங்கி சாப்பிட்டுச்சுன்னா அந்த கோழி இன்னொரு கோழியை கொத்தாது, சண்டை போடாது, இரத்த களரி ஆக்காது. இதனால் மிக மிக ஒரு முக்கியமான உணவில் வந்து இந்த பசும் தீவனம் வந்து இருக்குது. அதில் இந்த புல் வகைகளும் சரி, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இது மாதிரி விஷயங்களையும் நம்ம தொடர்ச்சியாக கோழிகளுக்கு சின்ன சின்னதாக சாப் பண்ணி நம்ம போட்டோம்னா கொத்தி கொள்ளக்கூடிய பிரச்சனையிலிருந்து தவிர்க்கலாம். உடலுக்கும் மிக ஆரோக்கியமாகவும் எந்த ஒரு நோயும் கோழிகளுக்கு வராமல் பாதுகாக்கிறது இந்த பசும் தீவனம் நண்பர்களே. அதற்கு அடுத்ததாக மக்காச்சோளம் இருக்கிறது. எப்பயும் ஒரே தீவனத்தை கொடுக்காமல் வாரத்துக்கு இருமுறை மக்காச்சோளத்தையும் உணவாக கொடுத்தால் கோழிகள் அவ்வளவு விரும்பி சாப்பிடும். கோழிகளும் சீக்கிரமாக எடை பிடிக்கும். எந்த ஒரு நோயிலையும் போய் சீக்கிரம் சிக்காது. கோழிகளுக்கு மக்காச்சோளத்தை கொடுக்கக்கூடிய விகிதமும் இருக்குது. அதாவது முட்டை வைக்கக்கூடிய கோழியாக இருந்தால் மக்காச்சோளத்தை கொஞ்சம் குறைத்து கொடுப்பது மிக நல்லது. ஏன்னா கொழுப்பு கட்டி அடைச்சிக்கிட்டு அந்த கோழிகள் முட்டையிடாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனால்? மக்காச்சோளத்தை அதிகமாக கொடுப்பதினால. அதனால் மக்காச்சோளம் உணவாக கொடுக்கின்ற பொழுது வாரத்துக்கு இரு முறை மட்டும் கொடுத்துட்டு மக்காச்சோளத்தை கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் நெல்லையும் கலந்து கோழிகளுக்கு கொடுக்கலாம். அப்படி நெல்லை நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக முட்டையிடக்கூடிய பிரச்சனை இந்த கோழிகளுக்கு வராத நண்பர்களே. அடுத்ததாக ரொம்ப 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 முக்கியமான ஒரு உணவு, அதாவது கருவாடு. இந்த கருவாடை உணவு லிஸ்ட்லேயே யாருமே வைக்கிறது இல்லை. கோழிகளுக்கு வந்து கருவாடு எவ்வளோ மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியம், எவ்வளோ பெரிய நோய்களில் வரக்கூடிய ஆபத்துகள்லேருந்து இந்த கருவாடு அந்த கோழிகளை காப்பாற்றுதுன்றது எந்த நண்பர்களுக்கும் தெரிவது இல்லை. அதனால் வந்து இந்த கருவாடை உணவு லிஸ்ட்லேருந்தே தூக்கிட்டாங்க. ஆனால் கருவாடு கோழிகளுக்கு மிகச்சிறந்த உணவு. நம்ம எல்லா உணவுலையும் சிறிதளவு சிறிதளவு நம்ம கருவாடை சேர்த்துக்கிறது அந்த கோழிகளுக்கு வரக்கூடிய நோயிலிருந்து ஒரு தடுப்பு சுவர் மாதிரி வந்து நிற்கும். எதிர்ப்பு சக்தி அவ்வளவு உண்டு பண்ணும். கூனி குறுகி நிற்கக்கூடிய கோழிகளை கூட எந்திரிச்சு நிற்க வைக்கும். சத்து பிடிக்காமல் இருக்கக்கூடிய கோழிகளை கூட சத்து பிடிச்சு ஆரோக்கியமாக வர வைக்கும். பந்தயத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா ஒரு சேவல் அதுக்கு கருவாடை கலந்து கொடுத்தாலும் பந்தயத்துக்கு பயங்கரமாக ரெடியாகும். அடிபட்டு சீக்கில் இருக்கக்கூடிய கோழிகளுக்கு கருவாடை கொடுத்தாலும் அந்த கோழிகள் ரெடியாகும். இவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த கருவாடில் இருக்குது. ஆகவே நண்பர்களே, கருவாடை நீங்கள் வந்து வளமையாக உங்களுடைய கோழிகளுக்கு உணவாக கொடுத்துக்கிட்டு வாங்க. அதற்கு அடுத்ததாக மிகச்சிறந்த உணவு வந்து கோழிகளுக்கு வந்து கடலை பிண்ணாக்கு வந்து கொடுப்பது மிகச்சிறந்தது. கடலை பிண்ணாக்கை இரவில் ஊற வச்சுட்டு பகலில் வந்து தவிடில் வந்து அரிசி தவிடோ கோதுமை தவிடோ எதுலையோ கலந்து நீங்கள் வாரத்துக்கு இரு முறையோ ஒரு மூணு முறையோ நீங்கள் வந்து கடலை பிண்ணாக்கை நீங்கள் கோழிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அது மிகச்சிறந்த உணவாகவும் இருக்கும். உங்கள் கோழிகள் மிக ஆரோக்கியமாகவும் இருக்கும். எந்த ஒரு நோய் தொற்றும் வராமல் இருக்கும். நம்மளுடைய சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தலைப்பில் நல்ல ஒரு தொகுப்பில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கின்றேன். இப்படிக்கு yas making.